லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமான எல்லாம் வல்ல ஹக்க ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு சர்வ புகழும் புகழ்ச்சி முரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் சர்வலோகங்களுக்கெல்லாம் சர்தாராக அல்லாஹுவின் பேரருளாக அவனால் அனுப்பி வைக்கப்பட்ட எங்கள் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அவர்களது சகோதரர்களான சகல நபிமார்கள் ரசூல்மார்கள், அவ்வாறே அவர்களின் பரிசுத்த மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் ஆகியோர்கள் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த உலகத்திலும் அவ்வாறே மறு உலகத்திலும் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் மோமினுன்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹுடைய அருளும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பான ஷஃபாஅத்தும் கிடைத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, கண்ணியமிக்க எமது அந்நிலாமியா அல் மஹ்ஃபியா அரபுக் கல்லூரியின் ஆசிரிய பெருந்தகைகளே, மாணவர்களே, நேரலையினூடாக இந்நிகழ்வை அவதானித்துக் கொண்டிருக்கின்ற, செவியேற்றுக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அதுபோல் எம்முடைய இந்த கல்லூரியின் வளர்ச்சிக்காக, கல்லூரியின் உயர்வுக்காக அனுதினமும் மனதாலும் உடலாலும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த கல்லூரியின் ஸ்தாபகர் பெருமதிப்புக்குரிய அல் ஆலிமுல் ஃபாதில் அஷேக் முஹிப்பி ஷா அன்னவர்களே, மற்றும் இந்த கல்லூரிக்காக, கல்லூரியின் வளர்ச்சிக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற அவர்களுடைய முரீதீன்களே, முஹிப்பின்களே, உங்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மஹபூபே சுபஹானி மஅஷூகே ரஹ்மானி கிந்தீலே நூரானி குத்துபுல் அக்தாப் ஷேகுல் மஷாயிக் பாசுல்லாஹில் அஷ்ஹப் அஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய ஞாபகார்த்தமாக எமது கல்லூரியில் இன்றைய தினம் அல்ஹம்துலில்லா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வில் நாங்கள் கௌசனா முஹியுத்தீன் அஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய புகழை இதுவரையில் பாடிவிட்டு இப்பொழுது அவர்கள் பற்றிய சில செய்திகளை தெரிந்து கொள்ளலாம் என்று இங்கு நாங்கள் குழுமி இருக்கின்றோம். உலகத்தில் சஹாபாக்கள், தாபிஉன்கள், தபஉ தாபியின்களின் பின்னர் சஹாபாக்கள், தாபிஉன்கள், தபஉ தாபியின்கள் போன்ற அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் பெருமையாக போற்றப்பட்ட, பெருமையாக பேசப்பட்ட காலங்களுக்கு அடுத்து வந்த காலங்களில் வாழ்ந்த அறிஞர்களில், சூஃபியாக்களில், ஷேகுமார்களில் உலகம் அனைத்திலும் போற்றப்படுகின்ற, பேசப்படுகின்ற ஒரு பெருந்தகை என்றால் அது கௌசுல் ஆலம் ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் என்று சொன்னால் அது மிகையாகாது. உலகம் முழுக்க வாழ்கின்ற மக்கள், அரபுலகத்தில் உட்பட கௌசனா ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் உலகம் முழுக்க வாழ்கின்ற இஸ்லாமியர்களுடைய உள்ளத்தில் இடம் பிடித்தவர்களாக, போற்றத்தக்கவர்களாக, மதிக்கத்தக்கவர்களாக இன்று நேற்றல்ல சுமார் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளாக அவர்கள் பிறந்ததில் இருந்து அவர்கள் மறைந்ததிலிருந்து இற்றை வரைக்கும் அது அவர்கள் பற்றி பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. கௌஸ்னா ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பிறந்த பின்னர் தான் இந்த உலகுக்கு அடையாளப்படுத்தப்பட்டார்களா, அல்லது பிறப்பிற்கு முன்னும் பிறப்பதற்கு முன்னும் வாழ்ந்த மக்களால் கௌஸ்னா அஷேக் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பேசப்பட்ட ஒருவராக, புகழப்பட்ட ஒருவராக, சுபச்செய்தி சொல்லப்பட்ட ஒருவராக இருப்பாரா என்றால், இங்கே எங்களுக்கு ஏராளமான அஹ்லு சுன்னாவல் ஜமாஆவுடைய நூட்கள் அவருடைய பிறப்பிற்கு முன்பும் அவர் பேசப்பட்ட ஒருவராக, அடையாளப்படுத்தப்பட்ட ஒருவராக, மதிக்கப்பட்ட ஒருவராக திகழ்ந்திருக்கின்றார் என்பதற்கு சான்றுகள் அஹ்லு சுன்னாவல் ஜமாஅவுடைய பார்வையில் காணப்படுகிறது சகோதரர்களே. அதனால்தான் பிறப்பிற்கு முன்னும் போற்றப்பட்டவர், பிறந்த பின்னும் மதிக்கப்பட்டவர், பிறந்து வாழ்ந்து மறைந்து இன்றைக்கு சுமார் ஆயிரம் ஆண்டுகளாகின்றதென்றால் தொடர்ச்சியாக வருகின்ற காலம் மக்களால் அவர் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு பெருந்தகையாக இருக்குகின்றார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை இந்த உலகம் முடிகின்ற வரைக்கும் வாழப்போகின்ற அஹ்லு சுன்னாவல் ஜமாஆ மக்களின் மூலமாக கௌஸ்னா ஷேக் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பேசப்பட இருக்குகின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். கௌஸ்னா ஷேக் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பற்றிய வரலாறு பேசப்படுகின்ற சீரத் கௌஸ் சகலைன் என்ற ஒரு உருது நூல். இந்த நூல் தஃப்ரீஹுல் ஹாத்திர் என்ற அரபி நூலை மையமாக வைத்து சொல்லப்படுகின்ற ஒரு சில செய்திகள். இப்பொழுது முதன் முதலாக கௌசனா ஷேக் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களை அடையாளப்படுத்தியது யார், அவர்களை புகழ்ந்து பேசியது யார், அவர்களை குறிப்பிட்டு சொன்னது யார் என்ற செய்தி சொல்லப்படுகின்ற பொழுது அவர்களுடைய தகப்பன் அபு சாலிஹ் சையீது மூசா என்பவர் சொல்லுகின்ற செய்தி. கௌசனா அஷேக் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் எந்த இரவில் பிறக்க இருப்பதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதோ, பிறக்க உள்ளார்களோ, அந்த இரவில் ஷேக்னா முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய தகப்பன் அபூ சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவொன்று காணுகின்றார் கனவொன்று காணுகின்றார்.
அந்த கனவில் தோன்றுவது யார்? கனவில் காட்சியளிப்பது யார்? ஃபஹ்ருல் மௌஜூதாத், மம்பஉல் கமாலாத், பாஇஸ் தஹ்லீகி காயினாத், அஹ்மது முஜ்தபா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கனவில் தோன்றுகின்றார்கள். ஷேக்னா முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் பிறக்கின்ற பிறந்த அந்த இரவில் அவர்களுடைய தகப்பனுடைய கனவிலே நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இன்னும் பல சஹாபாக்களும் கனவிலே தோன்றி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா அபா சாலிஹ் அஅதாகல்லாஹு இப்னன் வஹுவ வலியுன் வ மஹ்பூபி வ மஹ்பூபுல்லாஹி தஆலா வ சயகூன் லஹு ஷஅன் ஃபில் அவ்லியாஇ வல் அக்தாபி கஷஅனி பைனல் அம்பியாஇ வர் ருசுல். இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, கனவில் தோன்றி சொன்னதாக அவர்களுடைய தகப்பன் சொல்லுகின்ற செய்தி. என்ன சொன்னார்கள்? ஷேகுனா வகௌஸ்னா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய தகப்பனுடைய கனவிலே என்ன சொன்னார்கள்? உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு குழந்தையை கொடுக்க இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற, அவனால் வழங்கப்படுகின்ற அந்த குழந்தை அவர் அல்லாஹுடைய அவுலியாக்களில் ஒருவர், அவர் அல்லாஹுடைய வலிமார்களில் ஒருவர், அவர் எனக்கும் மிக நேசமானவர், அல்லாஹுக்கும் மிக விருப்பமானவர். வசயகூன் லஹு ஷஅனுன் ஃபில் அவுலியாஇ வல் அக்தாப். வலிமார்களில், குத்துபுமார்களில், ஷேகுமார்களில் அவருக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும், ஒரு மதிப்பு இருக்கும். அந்த மதிப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? கஷஅனி பைனல் அம்பியாஇ வல் ருசுல். நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு மத்தியில், நபிமார்களுக்கிடையில் ரசூல்மார்களுக்கிடையில் என்னுடைய அந்தஸ்து, என்னுடைய மதிப்பு, எனது மகிமை எவ்வாறு உயர்ந்ததாக, சிறந்ததாக, போற்றத்தகுந்ததாக இருக்குமோ அதே போன்று வலிமார்கள் மத்தியில், அக்தாபுகள் மத்தியில் உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற இந்த குழந்தை காணப்படும் என்று சொல்கின்றார்கள் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, கௌஸ்னா அஷேக் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் அல்லது அவர்களுக்கு பின் வந்த எந்த ஒரு வழியாக இருந்தாலும் சஹாபாக்களுடைய அந்தஸ்தை அடைந்து விட முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் கண்ணால் காணும் பாக்கியம் பெற்றி நேரில் கண்ணால் காணும் பாக்கியம் பெற்றி ஈமான் கொண்டு இஸ்லாத்தை தழுவிய அருமை சஹாபாக்குடைய அந்தஸ்து, அல்லது அந்த சஹாபாக்களை கண்ணுற்ற தாபிஊன்களுடைய அந்தஸ்து, அல்லது அவர்களுக்கு பின்வந்த தபஉ தாபிஈன்களுடைய அந்தஸ்து, இந்த பெருமக்களுடைய அந்தஸ்தை, தரஜாவை அதன் பின்னர் வருகின்ற எவ்வளவு போற்றத்தக்க எவ்வளவு மதிக்கத்தக்க ஷேகுமார்களாக குத்துப்மார்களாக இருந்தாலும் அவர்களுடைய அந்தஸ்துடைய சம அந்தஸ்துக்கு சென்றடைய முடியாது, சென்றடைவதும் இல்லை. இருந்தாலும் அதன் பின்னர் வருகை தந்த ஷேகுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுக்கு பின் வந்த மக்களில் ஒரு போற்றத் தகுந்தவர்களாக, மதிக்கத் தகுந்தவர்களாக, கண்ணியம் மிக்கவர்களாக மாறுகிறார்கள். காரணம், அது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் சுப செய்தி சொல்லப்பட்டவர்களாக, அவர்களின் நேசத்தை பெற்றுக்கொண்ட ஒருவராக இருக்குகின்றார்கள் என்ற செய்தியை தஃப்ரீஹுல் ஹாத்திர் என்ற கௌஸ்னா ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் பற்றிய பெருமையை பேசுகின்ற அந்த நூல் சொல்லும் சகோதரர்களே. இதே போன்று தாபிஊன்களில் மிகச்சிறந்த சஹாபாக்களுக்கு அடுத்தவர்களில், சஹாபாக்களை நேரில் கண்டவர்களில் மிகச்சிறந்த ஒரு தாபியாக கருதப்படுகின்றவர்கள் சையதுனா உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவர்கள் சஹாபாக்களை சந்தித்தவர்கள். இவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய தலைக்கண்ணால் காணுகின்ற சந்தர்ப்பம் பெற்றுக்கொள்ளாதவர்கள். இருந்த போதிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பற்றியும் சிறப்பித்து பேசுவார்கள், மதித்து பேசுவார்கள், அவர்களை புகழ்ந்து பேசுவார்கள். எந்த அளவுக்கு என்றால் சையதுனா உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பற்றி சொல்லுகின்ற பொழுது சையதுனா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இரண்டு சஹாபாக்களிடமும் நீங்கள் அவரை சந்திப்பீர்கள், நீங்கள் அவரை சந்திப்பீர்கள், சந்திக்குகின்ற பொழுது என்னுடைய சலாத்தை எத்தி வைக்க வேண்டும். உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி, நீங்கள் அவருக்கு என்னுடைய சலாத்தை எத்தி வைக்க வேண்டும்.
என்னுடைய போர்வையை அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த போர்வையை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுமா சஹாபாக்களிடம் ஒப்படைத்து, இந்த போர்வையை அவருக்கு நீங்கள் போர்த்த வேண்டும், இந்த போர்வையை நீங்கள் அவருக்கு வழங்க வேண்டும். யாருக்கு? சையதுனா உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தாபி சஹாபாக்களை கண்டவர்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய தலைக்கண்ணால் காணாதவர்கள், அவர்களுக்குத்தானே தாபி உன்கள் என்று சொல்லுவோம். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அவரிடத்தில் துஆ செய்யுங்கள் என்று நீங்கள் கோர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்குகின்ற செய்தி, அந்த உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சந்திக்குகின்ற பொழுது இந்த உம்மத்திற்காக துஆ செய்யுமாறு அவரிடம் நீங்கள் பணிக்க வேண்டும் என்றும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கூற்றின் பிரகாரம் இரண்டு சஹாபாக்களும் பின்னொரு காலத்தில் உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அடையாளம் கண்டு சந்திப்பார்கள். எதையெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, செய்த சொன்னுமாறு உத்தரவிட்டார்களோ அத்தனையும் அங்கே நிறைவேற்றிவிட்டு துஆ செய்யுமாறும் சொல்லுவார்கள். உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் துஆ செய்வதற்காக அல்லாஹ்விடத்திலே சுஜூதில் விழுவார்கள். சுஜூதில் விழுந்துவிட்டு பிரார்த்திப்பார்கள். பிரார்த்தனை செய்துவிட்டு திரும்பி வந்து இரண்டு சஹாபாக்களிடத்திலும் சொல்லுவார்கள், நான் பிரார்த்தனை செய்தேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய உம்மத்தில் அரைவாசியினருக்கு அல்லாஹ் தஆலா தன் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதாக வாக்களித்திருக்கின்றான் என்று சொல்லுவார்கள். மறுபாதியினருக்கு ஒரு பகுதி, ஒரு ஒரு பொருளுடைய முழு பகுதியில் அரைவாசி மன்னிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற அரைவாசியுடைய நிலவரம் என்ன, அவர்களுடைய பாவத்தை எவ்வாறு மன்னிக்கப்படுவது என்பது பற்றி விசாரிக்கப்படுகின்ற பொழுது அல்லாஹுடைய உரையாடலின் மூலமாக, அல்லாஹுடைய அந்த பிரார்த்தனையின் மூலமாக, அந்த கஷ்வின் மூலமாக, அந்த இல்ஹாம் என்கின்ற மறைமுக அறிவின் மூலமாக உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், மீதமாக இருக்குகின்ற பாதி அரைவாசி பகுதியினருடைய பாவங்களையும் பின்னால் வர இருக்குகின்ற அஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் வாயிலாக அல்லாஹ் மன்னிக்க உள்ளான் என்று வாக்களித்தான் என்று சொல்வார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கௌசுல் ஆலம் அஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் பெருமையாக பேசுகின்றார்கள், சுப செய்தி சொல்கிறார்கள் தன்னுடைய தந்தையிடம்.
அதே போன்று தாபிஉன்களில் தலை சிறந்த தாபியாக கருதப்படுகின்ற சையீத் சையீதுனா உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் கௌசுல் ஆலம் அஷேக் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களை பற்றி அவர்களுடைய காலத்தில், சஹாபாக்குடைய காலத்தில் நினைவு கூர்ந்ததாகவும் அந்த தஃப்ரீஹுல் காத்திர் என்ற நூல் எங்களுக்கு விவரித்துக் கொண்டிருக்கின்றது சகோதரர்களே. அதே போன்று ஹிஜ்ரி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருடம், ஹிஜ்ரி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருடம் வாழ்ந்த ஒரு பெருந்தகை, வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு தசவுஃப் ஞானி சையது தாயிஃபா என்று போற்றப்படுகின்ற அஷேக் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் பற்றிய ஒரு செய்தி சொல்லப்படுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், இமாம்னா ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முறை வெள்ளிக்கிழமை பக்தாதில் வைத்து இறைவனுடைய இறை தியானத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், அவர் பாதம் என் சிரம் மீது, அவர் பாதம் என் சிரம் மீது என்று கூறி தன்னுடைய தலையே தாழ்த்தினார்களாம். இது பற்றி விசாரிக்கப்பட்ட பொழுது, எதற்காக இப்படி நீங்கள் இப்படி ஒரு வாசகத்தை நீங்கள் மொழிந்தீர்கள் என்று ஜுனைதுல் பக்தாதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே விசாரிக்கப்பட்ட தருணத்தில் அதற்கு அவர்கள் சொன்ன பதில், ஹிஜ்ரி ஐந்தாம் நூற்றாண்டில் அவர்களுக்கு பின்னர் வருகின்ற, இது ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டுடைய முடிவு, ஐந்தாம் நூற்றாண்டில் ஒருவர் வர இருக்குகின்றார். அவர் அவருடைய பெயர் அப்துல் காதிர், சிறப்பு பெயர் முஹித்தீன், அவர்கள் வாழுமிடம் பக்தாத் என்ற ஒரு முன்கூட்டிய சுப செய்தியை கௌசனா ஷேக் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய வரவை பற்றி இவ்வாறு எங்களுக்கு சுப செய்தி சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து பேசுகிறார்கள், முன்னறிவிப்பு செய்கிறார்கள். தாபிஉன்களில் தலை சிறந்த தாபியாகி இருக்கின்ற உவைசுல் கரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகழ்ந்து சிறப்பித்து பேசுகின்றார்கள். அதே போல ஹிஜ்ரி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழில் இறையடி சேர்ந்த சையது தாயிஃபா ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகழ்ந்து பேசுவார்கள். இப்படி இன்னும் ஏராளமானவர்கள், ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி நூத்தி பத்தில் இறையடி சேர்ந்தவர்கள், நூத்தி பத்து ஹிஜ்ரி நூத்தி பத்தில் இறையடி சேர்ந்த ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற ஏராளமான பெருமக்கள் கௌசுல் ஆலம் ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பிறப்பதற்கு முன்னரே புகழப்பட்டவராக, பேசப்பட்டவராக, அடையாளப்பட்டவராக, அறிமுகப்படுத்தப்பட்டவராக இருக்குகின்றார்கள் என்று இந்த நூட்கள் எல்லாம் எங்களுக்கு சான்று பகர்கிறது. அதனால் தான் கௌசுல் ஆலம் ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் இந்த அளவுக்கு உலகம் அனைத்திலும் வாழ்கின்ற இஸ்லாமியர்களுடைய உள்ளங்களிலே, இஸ்லாமியர்களுடைய மனதிலே இடம் பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இடம் பிடிக்கப்பட்டிருப்பது என்பது நம்முடைய சுய விருப்பத்தின் பிரகாரம் அல்லது உங்களுடைய சுய இஷ்டத்தின் பிரகாரம் அல்ல. அவர்கள் அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் மற்றும் உண்டான தாபிஉன்களினால், சூஃபியாக்களினால் பெரும் மதிக்கத்தகுந்த, பெரும் போற்றத்தகுந்த இடத்தை பெற்றவராக இருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹு தஆலா அன்னவர்களுடைய சிறப்புகளை இந்த உலகம் அழியப்போகின்றவரை நிலைத்திருக்க செய்யக்கூடிய வகையில் அமைத்திருக்கின்றான். சகோதரர்களே, இது இதுவரை சொல்லப்பட்ட செய்திகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் அவர்களுக்கு பின் வந்த தாபிஉன்கள், தபஉ தாபியின்கள், ஷேகுமார்கள், அஇம்மாக்கள் மூலமாக சொல்லப்பட்ட செய்திகள். கௌசுல் ஆலம் அஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பிறப்பதற்கு முன்னர் நிகழ்ந்த செய்திகள், பிறப்பதற்கு முன்னர் பேசப்பட்ட செய்திகள். இப்பொழுது நாங்கள் அவர்கள் பிறந்து வஃபாத்தான பின்னர் பிறந்து வஃபாத்தான பின்னர் யார் யார் எந்தெந்த நூல்களில் எந்தெந்த ஆண்டில் வாழ்ந்து மறைந்தவர்கள், அவர் பற்றி என்ன பேசியிருக்கின்றார் என்ற செய்திகளை நாங்கள் இங்கே தொகுத்து சொல்வதாக இருந்தால், முதலாவதாக ஹிஜ்ரி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு மரணித்த ஒரு பெருந்தகை. இது சொல்ல இது நான் இப்போ நாம் சொல்ல போவது கௌசுல் ஆலம் அஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய மறைவின் பின் வாழ்ந்தவர்கள் அவர்கள் பற்றி பேசுகின்ற செய்தி. இப்போ நாங்கள் பேசிக்கொண்டிருப்பது போல, நாங்கள் புகழ்ந்து பேசிக்கொண்டிருப்பது போல, ஹிஜ்ரி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு மரணித்த அல் இமாம் அல் ஹாஃபிதுல் கபீர் அல் அவ்ஹது அஸ்ஸிகா என்றெல்லாம் முஹத்திஸ் குராசான், ஒரு முஹத்திஸாக ஹாஃபிலாக மிக பெருங்கொண்ட அறிஞராக திகழ்ந்த அபூ சஅத் அப்துல் கரீம் அஸ்-சம்ஆனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், கான அப்துல் காதிர் அபு முஹம்மத் மின் அஹ்லி ஜிலான் இமாம் அல் ஹனாபிலா வ ஷேഖஹும் ஃபி அஸ்ரி ஃபகீஹுன் சாலிஹுன் என்று கௌஸ்னா அஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களை பற்றி புகழ்ந்து பேசுகிறார்கள்.
ஹிஜ்ரி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு மரணித்தவர்கள் என்றால் கௌசுல் ஆலம் ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய புகழ் இவருடைய வாழ்நாளில் அறிந்திருக்கின்றார் என்பது புரிகிறது. இவருடைய வாழ்நாளில் குராசான் போன்ற பகுதிகளில் தெரியப்பட்டவராக அறியப்பட்டவராக இருந்திருக்கின்றார் என்ற சம்பவத்தை எங்களுக்கு சொல்லுகின்றது. இந்த தகவல் சியர் அலாமின் நுபலா என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹிஜ்ரி அறுநூத்தி இருபதில் மரணித்த ஒரு பெருந்தகை, ஹிஜ்ரி அறுநூத்தி இருபதில் மரணித்த ஒரு பெருந்தகை அல் இமாம் முவஃபிகுத்தீன் அப்துல்லாஹ் இப்னு குதாமா, ஹம்பலி மதுஹபை சேர்ந்தவர்கள். இப்னு குதாமா என்று பிரபலியம் பெற்ற ஒரு ஃபகீஹ் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் பக்தாதுக்கு நுழைந்த சந்தர்ப்பத்தில், நாங்கள் பக்தாதுக்கு ஜியாரத்து செய்வதற்காக பக்தாதிலேயே நாங்கள் எங்களுடைய பயணத்தை மேற்கொண்ட பொழுது, அது ஐநூற்றி அறுபத்தி ஓராவது வருடம், தஹல்னா பக்தாத சனத் இஹ்தா வசித்தீன வ ஹம்சிமிஆ, ஐநூற்றி அறுபத்தி ஓராவது வருடம் நாங்கள் பக்தாது நுழைந்த பொழுது நாங்கள் அங்கே அஷேக் அப்துல் காதிர் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய சிறப்புகளை தெரிந்து கொண்டோம், அவர்களுடைய மகிமைகளை புரிந்து கொண்டோம் என்ற செய்தியை சொல்லுவார்கள். இது கலா இதுல் ஜவாஹிர் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதுபோன்று ஹிஜ்ரி அறுநூத்தி முப்பத்தி ஆறாவது வருடத்தில் மரணித்த அவர் ஒரு முஹத்திஸ், அல் இமாமுல் முஹத்திஸ் அல் ஹாஃபில் ஒரு ரிஹால் என்கின்ற ஒரு பெரியார்.
اللهم اغفر لنا ولا محمد ولا.